Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஆன்மீக தகவலில் என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைகளில் நம்ம அம்மனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்க எந்த விதமான பூக்களை வச்சு வழிபட்டால் நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். குறிப்பிட்ட இந்த 5 மலர்களை படைத்து வழிபடுவதால் குறைவில்லாத செல்வம் மகாலட்சுமியின் அருளால் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் மகாலட்சுமி தேவிக்கு ரொம்பவும் பிடிச்ச மலர் எதுன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ. வெள்ளை நிறமானது அமைதி மற்றும் ஒற்றுமையை குறிக்கக்கூடியதாக கூட சொல்லலாம். நம்மளோட பூஜையில் மல்லிகைப்பூவை வச்சு வழிபடுவதால் மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைச்சி நம்மளோட குடும்ப ஒற்றுமையும் அன்பும் தடைகள் எதுவும் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கையில் செல்வ செழிப்பாக வாழலாம். கூடுதலாகவே பொருளாதாரத்தின் நிலைத்தன்மை, வெற்றி ஆகியவை குறைவில்லாமல் பெருகி கொண்டே இருக்கும். இரண்டாவது மலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தாமரை மலர். தாமரை மலர் மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான மலர். ஒரே ஒரு தாமரை மலர் படைத்து வழிபட்டாலும் உங்களின் வழிபாட்டின் வேண்டுதலையும் மகாலட்சுமி ஏற்றுக்கொள்வார். அதிலும் வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமிக்கு தாமரை மலர் வைத்து வழிபட்டால் செல்வ வளம், அமைதி, நிம்மதி ஆகியவற்றிற்கு அருள் புரிவார். குறிப்பாக தொடர்ந்து மகாலட்சுமி தேவிக்கு நாம் தாமரை மலர் வைத்து வழிபட்டால் அமைதியான மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையும். மூன்றாவது மலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ. அதன் மங்களகரமான நிறம், மணம் ஆகியவை மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமானது. இந்த பூக்களை வைத்து மகாலட்சுமி தேவிக்கு வழிபட்டால் அதிர்ஷ்டம், அதிக அளவிலான நன்மைகள் உண்டாகும். குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் வழிபடும் போது உங்கள் வீட்டில் உள்ள தீய சக்திகளை வெளியே விரட்டிவிடும். நான்காவது மலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ. சிவப்பு நிற செம்பருத்தி மலரை மகாலட்சுமிக்கு படைத்து வழிபடுவது மங்களத்தின் அடையாளம். பலம் மற்றும் ஆற்றல் ஆகியவற்றின் அடையாளமாக ஆன்மீகத்தில் கூறலாம். அனைத்து தெய்வங்களுக்கும் ஏற்ற மலர் செம்பருத்தி. நம்முடைய வழிபாட்டில் மகாலட்சுமி தேவிக்கு செம்பருத்தி மலர் நாம் சூட்டி வழிபடும் போது செல்வ வளம், நிறைவான வளமையும் கிடைக்கும். ஐந்தாவது மலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு ரோஜா அல்லது வெள்ளை ரோஜாக்கள். ரோஜா மலர் வைத்து வழிபடும் போது வெள்ளிக்கிழமையில் குறிப்பாக வீட்டில் அமைதியும் தூய்மையும் நிலவும். அது மட்டுமல்லாமல் வீட்டில் பொருளாதார நிலையும் உயரும். வேலைகளில் இருக்கும் தடைகள் நீங்கும். குறிப்பாக பெண்கள் சிவப்பு நிற ரோஜா வைத்து வழிபடும் பொழுது திருமணத்தில் இருக்கும் தடைகள் நீங்கும். உங்களோட எந்த தடைகள் இருக்கோ அதற்கேற்ற பூவை வச்சு நீங்கள் மகாலட்சுமி தேவியை வழிபட்டு நீங்கள் செல்வ வளம் பெருக உங்கள் தடைகள் நீங்கள் நம்மளோட ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.